ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம விலாகில் என்ன பார்க்க போகிறோன்னா, என்னோடய பையனோட பிறந்த நாள் விலாக் தான் பார்க்க போகிறோங்க. பிறந்தநாள் அப்படின்னு ஸ்டார்ட் ஆனோடனே அவங்க பயங்கர எக்ஸைட்மெண்ட் ஆயிடுறாங்க குழந்தைங்க. இதுக்கு நாங்களே தான் டெக்கரேட் பண்ணுவோன்னு பலூன்லாம் வந்துட்டு அவங்களே ஊத ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேரும் ஊற்றிட்டு அவங்க அப்பாட்ட கொடுத்தாங்கன்னா அதெல்லாம் முடிச்சு போட்டு ரூமில் போட்டு வச்சாச்சுங்க. டெக்கரேட்னால் ஒன்றும் பெருசாக இல்லைங்க, நாங்களே தான் டெக்கரேட் பண்ண போகிறோம். இந்த டெக்கரேஷன் திங்ஸ் கொஞ்சம் வாங்கிட்டு வந்துட்டு அதில் வாலில் கொஞ்சமாக இடம் இருக்குது, சரி அந்த இடத்துலே வந்து டெக்கரேட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு நானே வந்து டெக்கரேட் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே வந்துட்டு ஹெல்ப் பண்ணாங்க. தம்பி, பாப்பா, எங்கள் ஹஸ்பண்டு எல்லாருமே. அவங்க ஒன்று ஒன்றா ரெடி பண்ணி கொடுக்க கொடுக்க வந்துட்டு டபுள் சைடு டேப் போட்டு இதை வந்து டெக்கரேட் பண்ணிகிட்ருந்தேன். ஆனால் குட்டீஸை வச்சுட்டு டெக்கரேட் பண்ணுறது அப்படிங்கிறது பெரிய விஷயந்தாங்க. நம்ம ஒன்று வச்சோம்னா அதை வந்து எடுத்து விட்டுட்டாங்க. எங்கள் பாப்பா அப்படி தான் பண்ணிகிட்ருந்தாங்க. ஒரு வழியாக டெக்கரேட்லாம் பண்ணி முடிச்சுட்டு சரி கேக்கெல்லாம் எடுத்து வைக்கலாம் அப்படின்னு வந்துட்டு ரெடி ஆகிட்ருக்கோம். இந்த டெக்கரேட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி வந்து நான் சிம்பிளாக ஒரு டெக்கரேட் பண்ணியாச்சு. தம்பியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு வந்தாச்சு. எங்கள் பக்கத்தில் வந்துட்டு பர்த்டே அப்படின்னாலே ஒருத்தர் குழந்தைங்க பர்த்டே அப்படின்னாலே பக்கத்தில் இருக்கிற எல்லா குழந்தைங்களையும் கூப்பிட்ருவாங்க. ரெகுலராக வந்து இது நடக்கும். கேக் பாக்ஸை எடுத்து வச்சோன்னா அந்த கேக் எப்படி இருக்குன்னு குழந்தைங்கள் மத்தியில் ஒரு பெரிய வந்து எதிர்பார்ப்பே இருக்குது. இதுதான் நாங்கள் நித்துனுக்கு ஆர்டர் பண்ணியிருந்த கேக்குங்க, 2 டயர் கேக்கு. இந்த கேக்கோட டிசைன் வந்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது வந்து பட்டர்ஸ்காட்ச் கேக்குங்க. நான் வந்து இந்த மாதிரி டிசைன் தான் வந்து கேட்டிருந்தோம். கேக்கெல்லாம் எடுத்து வச்சு ரெடி ஆயாச்சு. தம்பியும் ரெடி ஆகிட்டு வந்துட்டாங்க. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிற்க வச்சாச்சு ஃபோட்டோ ஷூட்காக. ஃபோட்டோ ஷூட்னால் பெருசாக இல்லைங்க, நாங்கள் வந்து மொபைலில் தான் ஃபோட்டோ எடுக்க போகிறோம். எல்லாத்தையும் சிரிக்க சொன்னால் சிரிக்கவே மாட்டேங்கிறாங்க. எல்லாத்தையும் சேர்ந்து நிற்க சொன்னாங்க. ஹஸ்பண்ட் தான் ஃபோட்டோ எடுத்தாங்க.
அவங்களுக்கு வெக்கமே தாங்க முடியல ஃபோட்டோ எடுக்கிறதுனால. பயங்கரமாக சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க இவங்க பண்ண காமெடியில். ஒரு வழியாக எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுத்து முடிச்சிட்டோங்க. ஃபோட்டோ எடுத்துகிட்டு ப்ளஸ் வீடியோவும் எடுத்தோம். ஏதோ ஒரு சிம்பிள் வைங்கடா, அப்போ தாண்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னோன்னு அவங்க வச்சது எல்லாமே கொம்பு தான். அவங்கனாலேயே சிரிப்பை அடக்க முடியல. சரி, இப்போ வந்துட்டு கேக் கட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு வந்துட்டு மெழுகுவர்த்தி பற்ற வச்சா அது வந்துட்டு சவுண்டே வரலைங்க. அப்புறம் ஒவ்வொரு மெழுகுவர்த்தியாக நாங்கள் தான் பற்ற வச்சோம். இந்த மாதிரி ஒவ்வொரு ஐட்டமுமே இருக்கணும் அப்படின்னு குழந்தைங்கள் வந்து ரொம்பவுமே எக்ஸைட்டடாக இருக்காங்க. நாங்கள் ஈவினிங் 7 o'clock தான் வந்துட்டு கேக் கட் பண்ணோம். ஏன்னா தம்பி ஸ்கூல் போயிட்டு வந்தோடனே பசங்களும் எல்லோரும் ஸ்கூல் போயிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா தான் வந்துட்டு கேக் கட் பண்ணுவோம். காலையிலேயே தம்பி வந்து ஸ்கூலுக்கு சாக்லேட் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எடுத்துகிட்டு போய்ட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸு வேனில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுத்துட்டாங்க. ஸ்கூலில் வந்து சாக்லேட் கொடுக்கக்கூடாது, ஒன்லி வந்து மிஸ்ஸுக்கு மட்டும்தான். ஸ்கூலில் வந்து அவனுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வந்துட்டு அவனுக்கு கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது பென்சில், பேனா, ரேசர் அப்படின்ட்டு. இங்கே பக்கத்தில் இருக்கிற குழந்தைங்களுமே எல்லாருமே வந்துட்டு கிஃப்ட் கொடுத்துருந்தாங்க. நோட் புக்கு, பேனா, பென்சில் அப்படின்னு. இங்கே இருக்கிற ஒவ்வொரு குழந்தைங்களுக்குமே வந்து அந்த மாதிரி தான் வந்து கிஃப்ட் கொடுப்பாங்க. அப்புறம் கொஞ்சம் பேர் வந்து பணம் தருவாங்க. அப்படியே ஃபேமிலி ஃபோட்டோவும் எடுத்துகிட்டு எல்லாத்துக்கும் கேக் கட் பண்ணி கொடுக்க ஆரம்பித்தாச்சு. கேக்கில் வந்து கேக்கு கூட ஒரு 4 சாக்லேட்டும் வச்சு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் கொடுத்தாங்க. பர்த்டே அப்படின்னா 2 பேருக்குமே புது ட்ரெஸ்ஸு, பாப்பாவுக்கும் எடுக்கணும், தம்பிக்கும் எடுக்கணும். 2 பேரும் போட்டிருந்தது புது ட்ரெஸ் தான். தம்பி பாப்பா ட்ரெஸ் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். ஒவ்வொருத்தருக்காக கேக் கட் பண்ணி கொடுத்தாங்க. நான் தாங்க வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த ரோலிங்கை வந்து என்ன ஆச்சுன்னா மறந்துட்டோம் கேக் கட் பண்ணுறப்ப. இதை வந்து வெடிச்சே தான் ஆகணும், எனக்காக வாங்கிட்டு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவன் போட்டு திருப்பி திருப்பி பார்த்தான், திருப்ப முடியல.
இது வந்து என்னென்னா தப்பாக வந்துட்டு பண்ணாலும் வெடிக்காது. அப்புறம் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். நான் ட்ரை பண்ணாலும் ஒன்றும் முடியல. கடைசியில் என் ஹஸ்பண்ட் தான் வந்துட்டு பண்ணாங்க. இது வந்து போட்ட உடனேயுமே ரெகுலராக இயருக்கு எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா இப்படி தாங்க கூட்டி அள்ளி அது ஒரு ஒருத்தர் மேலேயும் போட்டுக்குவாங்க. குழந்தைங்களோட அது ஒரு பெரிய சந்தோஷம். குழந்தைங்க ஏஜில் வந்து இந்த மாதிரி தான் நம்மளும் அப்படி தான் பண்ணியிருப்போம். இந்த குழந்தை பருவம் அப்படிங்கிறதே வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம் தான். இந்த birthday vlog பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.